வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உலகம் முழுக்க பேசு பொருளாக இருக்கிறது எதுன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு செயலிகள். அதில் நிறைய வந்தது. அதாவது ஆரம்பத்தில் சாட் ஜிபிடின்னு வந்தது. அப்புறம் அதற்கு போட்டியாக கூகுள் நிறுவனம் ஜெமினியை விட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த செயலிகள் வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த செயலிகளை எல்லாம் பின்தள்ளிட்டு முன்னாடி நிற்கிறது எதுன்னா எலான் மஸ்க் அவருடைய எக்ஸ் தளத்தின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலியான Grok. இதுதான் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பேச பொருளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்தியாவில் இந்த குரோக்கோட அந்த அட்டூழி அழிச்சாட்டின்னு சொல்லுவாங்களே, சும்மா செல்லமாக சொன்னால் உன் அழிச்சாட்டியம் தாங்கல்றான்றாங்கல்ல, அது போல் அவன் பண்ணுற சேட்டை இருக்கே, அது வந்து எல்லாரையுமே கதற வச்சிருக்கு. எல்லாரையுமே யார் யாருன்னா இந்த மதவெறி பிடிச்ச சங்கி கூட்டம், அதே போல் பொய் சொல்றது, எதுக்கு எடுத்தாலும் பொய் பிரச்சாரம். அடிச்சு விட்டா யார் இதை கேட்க போறாங்க? நான் 20,000 புக்கு படிச்சேன்னு சொன்னா எவன் கேட்க போறான்? 2 லட்சம் கேஸ் போட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னா யார் அதை வந்து செக் பண்ண போறா, வெரிஃபை பண்ண போறா? அடிச்சு விட்டு பெரிய இப்படியெல்லாம் பேசினாரு, தப்பு தப்பா பேசினாருன்னு என்ன வேணா சொல்லு, ஆதாரம் கேட்டால் அதை நான் கொடுக்குறேன், கோர்ட்டில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ இப்படி பொய்யா புடிக்கிட்டு இருக்கானுங்களே இவங்க அத்தனை பேரையும் வந்து பிஞ்ச செருப்பால் அடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த Grok. அதாவது கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியை பற்றி எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பொய் பிரச்சாரங்களை இன்னைக்கு இந்த எதிர்வரிசையில் இருக்கிற கட்சிகள், குறிப்பாக வந்து இந்த சங்கி பயலுங்க வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு அவதூறுகளை பரப்புறாங்க. இது அத்தனையும் அவதூறுகள் தான். உண்மையில கலைஞர் எப்படிப்பட்டவர், உண்மையில தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த முதல்வர் யாரு அப்படிங்கிறத வந்து வச்சு ஆணித்தரமா வந்து பதிவு பண்ணியிருக்கு இந்த குரோக்கு. அந்த கேள்விக்கு வந்து அவர் அந்த Grok சொல்லியிருக்கிற பதில் என்னன்னா, நம்பர் 1 தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களே நம்பர் 1 வந்து கலைஞர் தான். 19 ஆண்டுகள் அவர் வந்து முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்காரு. இந்த 19 ஆண்டுகளில் அவர் செஞ்சிருக்கிற சாதனைகள், இந்த சமூக நீதிக்காக அவர் பட்ட பாடுகள், அவர் செய்த சாதனைகளுக்கு நிகராக வேற யாருமே செய்யலைங்கிறத பட்டியல் போட்டு வந்து அதை நிரூபிச்சிருச்சு. சரி, கலைஞருக்கு அடுத்து யாருன்னு சொன்னா கலைஞருக்கு அடுத்து 4 ஆண்டுகள் முதல்வராக இருந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் தான் சிறந்த முதல்வர் அப்படின்னு சொல்லுது. சரிப்பா, நம்ம பெருந்தலைவர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவரெல்லாம் வந்து விட்டுற முடியுமான்னு சொன்னா இல்லை, அவங்களும் சிறந்த முதல்வர்கள் தான். அவங்களுடைய காலகட்டத்தில் அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த சிறந்த முதல்வர் பட்டியல் இடம் உண்டு அப்படின்ட்டு முதல் 4 முதல்வர்கள் பார்த்தா கலைஞர், மு.க. ஸ்டாலின், பெருந்தலைவர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு 4 பேரை அது பட்டியல் போட்டு காட்டுது. மற்ற யாரும் வந்து இந்த லிஸ்ட்ல வர முடியாது அப்படின்னு சொல்லுது Grok. சரி, இந்த பக்கம் சங்கி பயலுங்களோட பொய்கள் என்னென்ன என்னென்ன அவங்கெல்லாம் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா நரேந்திர மோடியோடைய பொய்கள் அவ்வளவையும் வந்து புட்டு புட்டு வச்சிருக்கு. குறிப்பாக அவருடைய இளமை காலம், அவருடைய வரலாறுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அது அத்தனையும் பொய் அப்படிங்கிறத அது நிரூபிச்சிருக்கு. அதே போல இன்னைக்கு இருக்கிற மோடி அரசு எல்லாமே மக்கள் விரோதமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதே வந்து அழுத்தம் திருத்தமாக அந்த Grok வந்து பதிவு பண்ணியிருக்கு. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல லேட்டஸ்ட் என்னன்னா, தமிழ் சினிமாவை பத்தி இந்த Grok சும்மா விடுமா? அவனை சும்மா இருக்க விடுவாங்களா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த Grok கிட்ட வந்து பல கேள்விகளை ஜாலியாக கேட்குறாங்க. அதுவும் பதிலுக்கு ஜாலியாகவே சொல்லுது. மச்சான் நீ தமிழ் சினிமாவில் யாரா பெஸ்ட் நடிகர் அப்படின்னு கேட்டா, மச்சான் நீ தமிழ் சினிமாவில் பெஸ்ட் நடிகர் இவர் தான்டா அப்படின்னு ஒரு பதிலை நம்ம கேட்குற பாணியிலே கொடுக்குது குரோக்கு. அதனால ஜாலியாக Grok கிட்ட வந்து பேசி அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதள பயனாளர்கள். அதுல ஒரு சீரியஸான விஷயம் என்னன்னா, தமிழ் சினிமாவின் மோசமான படங்கள் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க Grok கிட்ட. அதுக்கு Grok சொன்ன பதில தெரிச்சு ஓடிட்டாங்க அவ்வளோ பேரும். என்னன்னா, அது 10 படங்கள் பட்டியல் போட்டிருக்கு. அதுல முதல் 5 படங்கள் வந்து யாரோடதுன்னா Vijay நடிச்ச படங்கள் தான். இங்க பாருங்க, இது வந்து நான் போட்ட பட்டியல் இல்லை, எலான் மஸ்கோட அந்த குரோக்ன்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலி போட்ட ஒரு பட்டியல். இந்த பட்டியலில் மோசமான படங்கள் பட்டியலில் முதல் படம் எதுன்னா Sura. இப்போ இந்த படத்துக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். வடிவேலுன்னு ஒருத்தர் இல்லைன்னா அந்த படம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த Sura தான் நம்பர் 1 மோசமான படம்னு போட்டிருக்கு. அதற்கு அடுத்து அப்படின்னா, அதற்கடுத்து வந்து இன்னொரு படம் என்னன்னா, மோசமான படங்களில் இரண்டாவது இடம் தலைவா அப்படின்னு போட்டிருக்கு. அதுவும் வந்து டைம் டு லீடுன்னு சொல்லிட்டு கொடநாட்டில் போய் மண்டி போட்ட கதையெல்லாம் வந்து குரோக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால அந்த கதையெல்லாம் வந்து அது சொல்லியிருக்கு. சரி, மூன்றாவதா மோசமான படம் எது அப்படின்னா அது வந்து புலி அப்படின்னு சொல்லியிருக்கு. புலிங்கிறது Vijay நடித்து விஜயோட மேனேஜர் தயாரித்து அது என்ன மாதிரி ட்ரோலான படம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தவளை நக்கிறது, தவளை நக்குனா வந்து ஒரு டோர் திறக்கும், அப்புறம் அது வழியே உள்ளே போனால் அந்த இளவரசியை பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது ஃபேண்டசி, அதி கற்பனை, அதி உச்ச கற்பனைன்றாங்களே, அது எப்படி வேணால் கற்பனை பண்ணலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இப்படியெல்லாமா கற்பனை பண்ணுவாங்க? அப்படி ஒரு படம். அதனால அந்த படத்துக்கு ஒரு இடம். அதுக்கு அடுத்த படம் எதுன்னு கேட்டால் அதுவும் வந்து Vijay நடித்த படம் தான். அந்த படம் வந்து ஜில்லா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஜில்லாங்கிறது மோகன்லாலும் Vijay நடித்த படம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் விஜயோட இந்த படத்துக்கு போட்டியாக வந்து அஜித்தோட வீரம் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த போட்டியில் வீரம் படம் ஜெயிச்சிருச்சு. இந்த ஜில்லா படம் வந்து அவுட் ஆயிடுச்சு. அதில் விழுந்தவர் தான் பட தயாரிப்பாளர் RB Chowdhury. Vijay வந்து வச்சு பெரிய ஒரு விஜய்க்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்த ஒரு தயாரிப்பாளர். ஆனால் அந்த படத்தில் விழுந்தவர் திரும்ப ஒரு பெரிய படம் எடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஜில்லாவுக்கு அடுத்த இடம் கொடுத்துருக்கு. சரி, இன்னொரு ஐந்தாவது இடம் யாரு கொடுத்துருக்குன்னா அதே Vijay நடித்த பைரவா படத்துக்கு தான் கொடுத்துருக்கு இந்த குறும்புக்கார குரோக்கு. ஸோ இந்த டாப் சினிமாவுடைய மோசமான படங்கள்ல டாப் 5 படங்கள் வந்து Vijay நடித்த படங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு Grok வந்து சொல்லியிருக்கு. குரோக்ன்றவர் Vijayக்கு எதிரானவர் அல்ல, அல்லது குரோக்கில் போய் யாரோ ஒருத்தர் போய் உக்காந்துக்கிட்டு வந்து Vijayக்கு எதிராக யாரும் வந்து அதில் எழுதி கொடுக்கறது இல்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது தரவுகள், இந்த உலகம் முழுக்க இருக்கிற விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே இருக்கும். அதை வச்சு வந்து அதுவாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இவர் மோசமானவர், இவர் நல்லவர், இவர் கெட்டவர் இப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அது வந்து சொல்லும். நீங்கள் ட்விட்டரில் போனீங்கன்னா அந்த குரோக்கை வச்சு அவங்க விளையாடுற விளையாட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து அவங்க பயனாளர்கள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ தமிழ் சினிமாவிலே டாப்பு உச்ச நடிகர் நான் தான், உச்சத்துல இருந்தேன் உச்சத்துல இருந்தேன்னு 10 வாட்டி சொல்றாரு, கூட இருக்கிற எல்லாரையும் சொல்ல வைக்கிறாரு. அதுவும் ஆதவ் அர்ஜுனா போயிட்டு பேட்டிகளில் உட்காந்து 30 வருஷமா உச்சத்துல, 30 வருஷமா உச்சத்துன்னு கூவிக்கிட்டு இருக்காரு அவர் வேற. சரி, 30 வருஷமா உச்சத்துல இருக்காரு. இந்த Vijayயை பத்தி Grok என்ன நினைக்குது, இந்த Vijayயுடைய ஆரம்ப கால படங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு இது என்ன சொல்லுதுன்னா, எந்த அளவுக்கு குசும்புக்காரன் பாருங்க அவன் குரோக்கு. ஆரம்ப கால படங்கள்ல பி கிரேட் நடிகர் என்று அறியப்பட்டவர் Vijay. அவருக்கு ஆம்பல சகிலா என்று பெயர். இந்த பாருங்க, திரும்ப சொல்றது, இது நான் சொல்லலை, Grok வந்து அதோட ரிசல்ட் கன்க்ளூஷன்ல சொல்லுது. அவருக்கு ஆம்பல சகிலா என்று பெயர். கதாநாயகிகளின் தயவில் தான் அவரது ஆரம்ப கால படங்கள் ஓடுச்சு. 90கள் முழுக்க வந்து Vijayக்கு வெற்றி படம்ன்றது பெருசா ஒன்றும் கிடையாது, அவர் ஒரு பி கிரேட் நடிகர் அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ இவரை பத்தி இவ்வளோ பெரிய பிம்பம் கட்டமைக்க இவ்வளோ பெருசா சொல்றாங்க, பெரிய சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டா, இது எல்லாமே வந்து பில்டப் தான், இது எல்லாமே வந்து போஸ்டர் டிசைன் தான், இது வந்து உண்மை கிடையாது. நம்ம இவ்வளவு காலமா வீடியோல என்னென்ன பேசுறோமோ அதையெல்லாம் அந்த Grok பயப்புள்ள வந்து அப்படியே வந்து கொட்டுறாங்க, கொண்டு வந்தாங்க. சரி, ஓகே. இப்போ தமிழ் சினிமாவிலே ப்ராஃபிட்டபிள், மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் ஹீரோ யாரு, தமிழ் சினிமாவில் அதிக லாபம் தருகிற நடிகர் யார் அப்படின்னு இன்னைக்கு சூழ்நிலையில கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு Grok வந்து நெத்தில் அடிச்ச மாதிரி ஒரே பதில் தான் சொல்லுது. The most profitable actor in Tamil cinema is Rajinikanth. நீங்க திரும்ப வந்து வேணா கூட போய் எடுத்து பாருங்க, நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் அதில் போட்டிருக்கேன் பாருங்க. The most profitable actor in Tamil cinema is Rajinikanth அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிருச்சு. அவருக்கு போட்டியா பக்கத்துல அங்க தூரத்துல யாருமே கிடையாது. அதுதான் Rajinikanthோட ஸ்டேட்டஸ். அது எங்க வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னா, ஒரு செயற்கை நுண்ணறிவு செயலி இதை அழுத்தம் திருத்தமாக சொல்லும் அளவுக்கு Rajinikanthோட ஸ்டேட்டஸ்ன்றது இருக்கு. அதனால இந்த பால்வாடி பசங்கள்லாம் பக்கத்துல அப்படி தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கறது தான் நல்லது. நான் உச்சத்துல இருக்கேன் உச்சத்துல இருக்கேன்னு வந்து விளையாடிக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி குரோக்கு பைக்கட்டெல்லாம் அடிபட்டு போக வேண்டியதா இருக்கும்.